மன்னார் திருக்கேதீஸ்வர ஆலயத்திற்கு சொந்தமான காணியை மாதோட்ட விகாரையின் பிக்கு அபகரிப்பு செய்யும் நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகின்ற நிலையில் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதன் இன்று காலை குறித்த பகுதிக்கு சென்று பார்வையிட்டுள்ளார். மன்னார் திருக்கேதீஸ்வர ஆலயத்திற்கு சொந்தமான 5 ஏக்கர் காணி சைவ மங்கையர் கழகத்திற்கு 99 வருட குத்தகை அடிப்படையில் வழங்கப்பட்டது. குறித்த காணியானது நீண்ட காலமாக திருக்கேதீஸ்வர ஆலயத்தின் பராமரிப்பிலிருந்து வந்துள்ளது. இந்த காணியானது நாட்டில் ஏற்பட்டுள்ள இடப்பெயர்வு காரணமாக இராணுவம் அவ்விடத்தில் நிலை கொண்டது. அதன் பின்னர் குறித்த காணி திருக்கேதீஸ்வர ஆலயத்திடம் மீளவும் கையளிக்கப்பட்டது. இந்த நிலையில் அவ்விடத்தில் அமைக்கப்பட்டுள்ள விகாரை ஆலய காணியிலும் தனியார் காணியிலும் அமைக்கப்பட்டிருந்தது. மிகுதி காணி ஆலய நிர்வாகத்தின் பராமரிப்பில் இருந்தது. இந்த நிலையில் கடந்த தினங்களாக விகாரையில் பிக்கு மிகுதி காணியை அபகரிக்கும் நடவடிக்கையினை மேற்கொண்டு வந்துள்ளார். குறித்த விடயம் தொடர்பில் மன்னார் திருக்கேதீச்சர ஆலய நிர்வாகம் நாடாளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதனின் கவனத்திற்கு கொண்டு சென்றனர். இன்று காலை குறித்த பகுதிக்கு சென்று பார்வையிட்டு நாடாளுமன்ற உறுப்பினர் குறித்த காணி அபகரிப்பு தொடர்பாக துரித நடவடிக்கைகளை முன்னெடுப்பதாக தெரிவித்துள்ளார். இதன்போது மன்னார் போலீசார், ஆலய நிர்வாகத்தினர், ஆலய பிரதம குரு ஆகியோர் குறித்த பகுதிக்கு சென்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
அவர் எழும்பி சொன்னார், இப்போ நான் தான் இருக்கிறேன், ஏதாவது பிரச்சனைன்னா நீங்கள் எனக்கு நேராக தெரியப்படுத்துங்க. எழும்பி சேம்பரில் எழும்பி சொன்னேன்.
ஒன்றுமே செய்ய இல்லை. அது வந்து கிளியர் பண்ணி விட்டு போய் நாங்கள் கோயில் அடியில்.
எனக்கு அன்னைக்கு டெலிவரி சொன்னார்.
நாங்கள் அந்த அண்டர்ஸ்டாண்டிங் வேலியை நாங்கள் என்ன செய்ய இப்படி போட்டோம், இந்த பக்கத்தால் அதை விட்டு
காந்திபுரத்தில் தாமத்தூர் இருக்கிறார் தானே, මේගොල්ලෝ පටන් ගත්තානේ.
නෑ හදලා ඔව්
ඒ වෙලාවට සෙටිල්මන්ට් දීලා තමයි මේම ඒගොල්ලෝ ගිහිලා එහෙම කරලා තියෙන්නේ.
ආ
ඒක මේම අන්න පඩතක
கேட்டிருக்கிறார். ஆனால் நாங்கள் விட்டு கொடுத்தனாங்க. ஆனால் செட்டில்மெண்ட் இந்த கடிதம் மட்டும் இருக்கு.
මේක මෙතන තමයි මේ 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 ඉඩම. පැත්ත දැන් මේ පැත්තට දුන්නා.
පොඩ්ඩක් මේ පැත්ත දුන්න පන්සල පැත්තට. ඔව්.
එතකොට එයා ඒ වෙලාවේ එයා ලියුමුත් දීලා තියෙනවා මේකට ඉඩ අපි බිල්ඩින් හදපු නිසා මේ කෑල්ල දෙන්න කියලා.
ඔව්. ඔව් සර්.
ඒකේ දැන් සමහරට ඒක බාහිරට වැඩිය මේකට ඉඩ දීලා. අර එකට කුඩ කුඩ ටික.
මේ කවුද? නෑ නේ. දැන් මෙතනින් ඉවරද මේ පන්සලේ මේ පැත්ත කෑල්ල? ඊට පස්සේ කෙලින්ම නෑ නෑ නෑ. මෙතනින් ඔහොම අර පැත්තට. එතන මේ පැත්ත පන්සල.
ஒரு கோனரா போகும்.
நான் வந்து
இப்படி வந்து இப்படி போகும், இப்படி வந்து இதுதான் ரோடு. இப்படி ஒரு மூலையா போய் ப்ராஜெக்ட் இருக்கும்போது இதான் ஒரிஜினல் பிளான்.
இல்லை, நீங்கள் ஒரு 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 துண்டு மாதிரி கொடுத்தீங்களா?
ஒரு சொல்றேன் ஓ இல்ல இப்படி பானாவா கொடுத்தது.
ඔව් ටැංකි ළඟ. ඊට පස්සේ ආයෙ පොඩ ඉස්සරහට එනවා.
இதுல கட்டிடம் வந்துட்டல்லோ, இப்படி பானாவா கொடுத்தது, இப்படி பானாவா இப்படி கொடுத்தது.
එක පැත්තලු එමේ විතරයි දුන්නේ. මේ විදිහටම දුන්නේ.
ආ දැන් මෙහෙම තියෙන්න තියෙන කෙනේ මෙහෙම දීලා තින්නේ දැන් මේක හරි
ஓ
ආ හ්ම්.
මේ මෙන්න මෙහෙම එන්න ඕනේ. මම ඒක මේ අඳ ගන්න මේ කොටස තමයි මේ.
හරි. அந்த திருக்கேசத்துலாண்ட அந்த மூலிகைகள் எல்லாம் இருக்கு. ஆனா எங்கடாங்களே தெரியாது.
முதல்ல கட்டிட்டாங்க.
என்ன ஃபோனை ஓஃப் ஆகி போச்சு.
பிள்ளை அவன் பாதியோட நீங்க
ஒரு வெயிலுக்கு
இல்ல, அது இல்ல,
ஐயா இருந்தவர், ஐயா இதுக்கெல்லாம்
நான் வந்தே இருந்தது அவரோட
நாங்கள் ஒரு தடி கிண்டையிலா
வந்து இருந்த.
அதுக்கப்புறம் அவன் என்ன இப்படி இப்படி நீ
ஆ
இங்கே
வச்சா அப்படி என்ன சொல்லி அதையும் படிக்க செய்யணும்.
ஆ.
நாங்கள் ஒரு தடி கிண்டையில தான் அங்கே டொய்லெட்டுக்கு ஃபிட்டுக்கு கிடங்கு வெட்டினோம்.
அதுகளெல்லாம் இப்போ எடுத்துட்டு இல்லை, இப்போ காட்டும்.
திருக்கேதீஸ்வர ஆலய நிர்வாகத்துக்குட்பட்ட 5 ஏக்கர் காணி திருக்கேதீஸ்வர நிர்வாகத்தினுடைய பராமரிப்பில் இருந்து வந்தது. அந்த காணியின் ஒரு பகுதியை இராணுவம் இருக்கின்ற போது பௌத்த விகாரையினுடைய சிறு கட்டிடம் கட்டியிருந்தார்கள். அந்த பௌத்த விகாரை இராணுவம் அந்த காணியை இவர்களும் கையளித்த போது அவருடைய விகாரை ஒரு பகுதி இந்த காணிக்குள் வந்த காரணத்தினால் அவர்கள் ஒரு கோரிக்கை வைத்தார்கள். அந்த கட்டிடத்தை தவிர்ந்த மிகுதி இடங்களை நீங்கள் பராமரிங்கள் என்று இவர்களின் நன்மனத்துடன் அதை விட்டு மிகுதி இடங்களை வேலி அடைத்து பராமரித்து கொண்டிருந்தார்கள். ஆனால் தற்பொழுது இந்த இடம் கிட்டத்தட்ட 5 ஏக்கருக்கு மேற்பட்ட இடம் இராணுவத்தின் உதவியுடன் இந்த திருக்கேஸ்வர பௌத்த விகாரையில் இருக்கின்ற பௌத்த மதகுரு துப்புரவு செய்திருக்கிறார். அந்த வேலிக்கட்டைகளை யாருக்கும் தெரியாமல் அகற்றி இருக்கிறார். இது தொடர்பாக திருக்கேஸ்வர நிர்வாகத்தினர் போலீஸில் முறையிட்டார்கள். என்னிடம் இது தொடர்பாக தெரிவித்திருந்தார்கள். அது தொடர்பாக நான் இங்கு பார்க்க வந்திருந்தேன். இது தொடர்பாக சம்பந்தப்பட்ட அமைச்சர்களுக்கு திருக்கேஸ்வர நிர்வாகத்தினருக்கும் நான் தொடர்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றேன். இப்படியான செயல்பாடுகள் தொடர்ச்சியாக தொல்பொருள் திணைக்களம் பௌத்த விகாரைகள் புனரமைப்பதற்கு தடை ஏற்படுத்துவதில்லை. ஆனால் இந்த நிலத்தில் தனியார் காணிகளும் இருக்கிறது, ஆலயத்துக்கு சொந்தமான காணிகளும் இருக்கிறது. அந்த காணியில் ஏதாவது மக்கள் அபிவிருத்தி செய்ய வந்தால் தொல்பொருள் திணைக்களம் உடனடியாக வந்து தடை ஏற்படுத்தும். ஆனால் இப்படியான ஒரு டோசர் மூலம் துப்புரவாக்கி இருக்கிறார்கள், பல அபிவிருத்திகள் செய்ய திட்டமிட்டிருக்கிறார்கள். ஆனால் தொல்பொருள் திணைக்களம் இதற்கு எந்த விதமான எதிரான நடவடிக்கையும் எடுப்பதில்லை. அரசாங்கம் உடனடியாக இந்த விடயங்களில் சம்பந்தப்பட்டு வடக்கு கிழக்கில் இருக்கின்ற இப்படியான செயல்பாடுகளை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று நான் அரசாங்கத்தை கேட்டுக்கொள்கிறேன்.